மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்க வீட்டிற்கு நல்ல மனிதர்கள் வருவார்கள். ஆன்மீகவாதிகள், சன்னியாசிகள், மகான்கள், தெய்வ புருஷர்கள் இவங்கெல்லாம் இந்த நாள் உங்க வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள். தெய்வம் மனுஷ ரூபேனா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது என்ன, தெய்வம் நேராக வந்து வரமாட்டாங்க, அங்குசம் எல்லாம் வச்சுட்டு வரமாட்டாங்க, டைரக்டா மனுஷன் ரூபத்துல வருவாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு 2 லைன்ல சொன்னாலும் அதுல பெரிய அர்த்தங்கள் புதைந்திருக்கும். உங்களுடைய ஃபியூச்சரிஸ்டிக் வியூ எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கக்கூடிய பிராப்தம். தான தர்மங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு மனக்கவலைகள் அகலும். வீட்டில் பிரிவுகள் இருந்தால் கூட ஒன்று சேரக்கூடிய அற்புதமான நாள். நினைத்த எல்லா காரியங்களும் சந்தோஷமா இருப்பீங்க. ஆன்மீகத்துல முழுமையாக ஈடுபட்டு பல காரியங்களை முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக மேஷத்திற்கு போறது. அதுல இந்த நாள் மெயினாக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, ஆண்கள், பெண்களுக்கு அத்தனை பேருக்கும் நன்னா இருக்கக்கூடிய பிராப்தம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் செல்வ கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.